திருமதி.M.ராஜலட்சுமி அவர்கள் வாழ்வியலும் தசாபுத்தி பலன்களும் பற்றி பல்லடத்தை வந்து பேச வராங்க. வாங்க சகோதரி.
அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஸ்தாத் பரபிரமம் தஸ்மஸ்ரீ குருவே நமக. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்த உடனே காலையிலே எனக்கு மார்னிங்கே பேசுகிறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருவாங்க. இல்லைன்னா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமாவது நான் பேசிடுவேன். இன்றைக்கி வந்து ஏன் இவ்வளோ லேட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய குருநாதருக்கு நேராக வந்து பேசக்கூடிய வாய்ப்பை வந்து இந்த பிரம்மஜமும் லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் திருப்பூர் சகோதரிகள் அவர்கள் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து எனக்கு ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எனக்கு என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்வியலும் தசா புத்திகளும் அப்படிங்கிற தலைப்பு கொடுத்துருக்காங்க. சரி, ஒரு விஷயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, அதாவது ஜோதிட ரீதியாக நம்ம எடுக்கிறோம். ஜோதிட ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த காலகட்டங்களில் இந்த விஷயம் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு நம்ம எதை வச்சு முடிவு பண்ணணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, தசா புத்தியை வச்சு தான் முடிவு பண்ணணும். அதாவது பார்த்தீங்கன்னா, எங்கள் ஐயா வந்து அப்போ முதல்ல நிறைய எங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுப்பார், நிறைய விஷயங்கள். அவருடைய கிளாஸ் நாங்கள் படிக்கையில் பார்த்தோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, முத முத அவர்கிட்ட நான் படிக்கக்கூடிய அனுபவம் ஒரு 5 நிமிஷம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, எப்படி ஒரு குருநாதர் வந்து இப்படி இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக ஒரு எக்ஸாம்பிள். எனக்கு ஜோதிடம்னா என்னன்னு தெரியாது, எங்களோட ஃபேமிலியில் இருக்கவங்க யாரும் ஜோதிடர் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நான் முத முத நாள் ஜோதிடம் படிக்கலான்னு முடிவு பண்ணி அவருக்கு ஃபோன் பண்ணுறேன். என்னைக்கு? சனிக்கிழமை அன்னைக்கு ஃபோன் பண்ணுறேன். ஐயா, நான் இந்த மாதிரி ஜோதிடம் படிக்கலான்னு இருக்கேன், நான் உங்கள்கிட்ட படிக்கலான்னு விருப்பப்படுறேன் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணுறேன். அவர் அப்போவே சொல்லிட்டார், நீ ஜோசியர் தாம்மா, நீ உனக்கு பலன் சொல்லி கொடுக்குற அளவுக்கு நான் வந்து கற்றுக் கொடுத்துருவேன், நீ இன்னையிலேருந்து ஜோசியர், நாளைக்கு கிளாஸ் வந்துரு. என் பேர் என்னன்னு கேட்கல, என் ஊர் என்னன்னு கேட்கல, என்னோட அட்ரஸ் கேட்கல, எதுவுமே கேட்கல. நாளையிலேருந்து கிளாஸ் வந்துருமா, கிளாஸ் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டாரு. அந்த முதல் சொல்லக்கூடிய ஒரு உத்வேகம், முதல் முதல் கிடைக்கக்கூடிய ஒரு வார்த்தை. ஜோசியம்னா என்னன்னே தெரியாம, ஜாதகம்னா என்னன்னே தெரியாம இருந்த ஒருத்தவங்க நீ ஜோசியர் தான் வா அப்படின்னு சொல்றக்கூடிய ஒரு உத்வேகம் அப்படிங்கிறது எனக்கு முதல் முதல் கிடைத்த என்னுடைய குருநாதர்கிட்ட இருந்து கிடைச்சிச்சு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மிக மிக பெரிய விஷயம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழ்நாள் பூராவுமே பார்த்தீங்கன்னா குருநாதர் வளராஜன் சார் ஐயா அவர்களுக்கு மிக்க மிக்க நன்றி, பாதம் பண்ணி தான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நான் இன்னைக்கு ஒரு ஜோசியர், இன்னைக்கு என்னை ஊர்ல பார்த்தீங்கன்னா ஜோசியக்காரம்மா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. என்னோட பேரே வந்து மறந்துருச்சு. அந்த அளவுக்கு இன்னைக்கு ஒரு ஜோதிடர் அப்படின்னு என்னுடைய பேர் விளங்குச்சுன்னா அது முதல் முதல் விதை போட்டது அப்படிங்கிறது என்னுடைய குருநாதர் தான். அவருக்கு நேரம் அவர் வந்ததுக்கப்புறம் பேசணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ நேரம் நான் வந்துட்டு எனக்கு தள்ளி போய் தள்ளி போய் பேசுறதுக்காக வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நான் எடுத்துக்கிறேன். சரிங்களா? சரி, இன்னைக்கு வந்து என்ன இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய தலைப்பு அப்படின்னு பார்க்கும்போது தசா புத்திகள். சரி, தசா புத்தி அப்படின்னு எடுக்கும்பொழுது பர்த் சார்ட்ல எடுக்கும்போது எந்த ஸ்டார்ல பிறந்திருக்காங்களோ அதுக்கு அடுத்ததுல இருந்து நம்ம என்ன பண்ணணும், அந்த ஸ்டார்ல இருந்து தான் நம்ம கனெக்ட் பண்ணணும். உதாரணமா கேதுவோட ஸ்டார்ல பிறந்திருக்காங்கன்னா அவங்க பிறக்கும் பொழுது என்னவுடைய தசா நடக்கும், கேது தசா நடக்கும். சரிங்களா? அப்போ அவங்களுக்கான ப்ரொடக்ஷன் அந்த காலகட்டங்கள்ல எப்படி நடக்கும், அவங்களுடைய வாழ்க்கையில என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம என்ன பண்ணணும், எடுத்து சொல்லணும். இவர் சார் வந்து முன்னாடி எங்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேவையான விஷயங்கள், ஒரு சாப்பாடு வைக்கணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலும் அதுக்கு தேவையான விஷயங்கள் அரிசி, பருப்பு, கூட்டு வைக்கிறதுக்கு காய்கறி எல்லாமே நம்ம வாங்கிட்டு வந்து வச்சிருப்போம். ஆனா அந்த அகப்பையில போட்டு கிடைக்கக்கூடிய விஷயம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா தசா புத்தி தான். உனக்கு இந்த திசையில இந்த சாப்பாடு தான் கிடைக்கும், இந்த திசையில இதுதான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த தசா புத்தி தான். அதான் பானையில இருந்து அள்ளுறதுக்கு கரண்டி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ எளிமையா ஜோதிடத்தை வந்துட்டு அவ்வளோ எளிமையா புரிய வைக்கக்கூடியவர். நான்லாம் என்னமோ நினைச்சிட்டு போயிட்டேன். முத நாள் போனோன்னே இந்த 12 கட்டத்தை பார்த்துட்டு அப்படியே வியந்து போய் நின்றுட்டேன். மேசங்கிறாங்க, மீனங்கிறாங்க, இதெல்லாம் நம்ம எப்படி மனப்பாடம் பண்ண போறோம், 27 நட்சத்திரங்கிறாங்க, அதெல்லாம் எப்படி படிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மலைப்பா நின்றுட்டு இருந்தோம். ஆனா அப்படி கிடையாது. அவர் எங்களுக்கு சொல்லி கொடுத்த விஷயங்கள் வந்து அப்படி கிடையவே கிடையாது. அவ்வளோ எளிமையாக எல்லாத்துக்கும் புரியும்படியா சேர் மேல ஏறி நிப்பாரு, போர்டில் போயிட்டு பக்கத்துல நின்றுட்டு அவ்வளோ ஒரு என்ன சொல்றது, ஒரு டயர்ட்னஸே இருக்காது. ஃபுல் டைம் வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல ஃபுல் டைம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்படி இருந்தாலும் கூட ஒரு டயர்ட்னஸ் அந்த சாட்டர்டே வரையிலும் வேலை செஞ்சுட்டு சண்டே அன்னைக்கு கிளாஸ் போனோம்னா காலையில இருந்து 6 மணி வரையிலும் ஃபேமிலி இருக்கிறத கூட மறந்துடும், கிளாஸ் மட்டும்தான் ஞாபகம் இருக்கும். அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு பாடத்தை உட்புகுத்துறதுல வந்துட்டு ஐயாவுக்கு நிகர் ஐயா மட்டும்தான். ஏன்னா என்னைக்குமே வந்து முதல் என்னைக்குமே பெஸ்ட், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் நம்ம கத்துக்கிட்டோம், அது நம்மளுடைய ஆர்வம். இருந்தாலும் முதல்ல விதை போட்டது, விதை ஆணிவேர் வந்துட்டு நல்லபடியா இருந்தா தான் அதுல வந்து பூ பூக்கும், காய் காய்க்கும், நிறைய பறவைகள் வந்து உட்காருவாங்க. அந்த மரத்துக்கு வந்துட்டு பெருசா வந்து புடிச்சு நிக்கிறது என்ன, ஆணிவேர் தான். அப்போ அந்த வேர் போட்டது, விதை போட்டது அப்படிங்கிறது ஐயா தான். சரிங்களா? அவருக்கு பாடம் நடத்துறது நிகர் அவரே தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்தான். சரி, இப்போ இந்த தலைப்புக்குள்ள நம்ம வருவோம். கொஞ்ச நேரம் வந்துட்டு தலைப்பை பத்தி பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி. சரி, இப்போ இந்த திசை உங்களுக்கு எந்த திசை வேணாலும் நடக்கலாம், எந்த ஸ்டார்ல வேணாலும், 27 நட்சத்திரத்துல யாரு எந்த ஸ்டார்ல வேணாலும் பிறக்கலாம். அது வந்து பிரபஞ்சத்தோட கொடுப்பனை. இந்த ஸ்டார்ல தான் அவங்க பிறக்கணும் அப்படிங்கிற விதியோட தான் அவங்க பிறந்திருப்பாங்க, வருவாங்க. அவங்க வந்தோடனே அந்த ஸ்டார் என்னவோ சந்திரன் மூமெண்ட்டை வச்சு அந்த ஸ்டாரை வச்சு நம்ம என்ன பண்ணணும், தசா புத்தி கணக்கு பண்ணணும். சரிங்களா? அந்த திசை எந்த நட்சத்திரமா வேணாவும் இருக்கலாம். இப்போ உதாரணமாக பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க அப்படின்னா சுக்கிர திசை ஸ்டார்டிங்ல அவங்களுக்கு வரும். சரிங்களா? அது பாதங்கள், 4 பாதங்கள் அப்படிங்கறது டிவைட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ எத்தனை பாதத்துல பிறக்கிறாங்க அப்படிங்கிறது அது அடுத்த பாயிண்ட். சரிங்களா? இந்த திசை, இந்த சுக்கிரன் அவங்களுடைய 12 கட்டத்துல அவங்களுடைய லக்னத்துல எந்த இடத்துல இருக்கிறாரோ அதை பொறுத்து தான் அவர்களுக்கு பலன் அமையும். சரிங்களா? அதே போல சுக்கிரன் வந்து பார்க்கும் பொழுது திரிகோணங்கள்ல அமைஞ்சிச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து சிறப்பான லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிறது உண்டு. அதே போல கேந்திரம் ஏறி தசை நடத்தினாலும் சிறப்பான லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிறது உண்டு. ஆட்சி பலத்தோட இருந்தாலும் நல்ல விஷயம், உச்ச பலத்தோட இருந்தாலும் நல்ல விஷயம். இந்த சுக்கிரன் யார் யாருக்கு தசையில பங்கீடு இருக்கும்? இப்போ ஒரு ஜாதகம் ஒருத்தவங்களுக்கு மட்டும்தான் பேசுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஒரு ஜாதகம் ஃபேமிலியில இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே பேசும். எப்படி அப்படிங்கிறத எடுக்கணும். கிரகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிரகத்தோடைய காரகத்துவங்கள் வேறு, பாவத்துடைய காரகத்துவங்கள் வேறு. காரகத்துவங்கள் எடுக்கும்போது சுக்கிரன் வந்து லக்னத்துல இருக்கிறாங்க அப்படின்னா அந்த பிறந்த குழந்தைக்கு அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது, அந்த குழந்தை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சொகுசா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அது எத்தனை பாவத்தை பார்க்கும்? சுக்கிரன் வந்துட்டு நேரடி பார்வையா 180 டிகிரியில 7ஆம் இடத்தை பார்க்கும். சரிங்களா? அந்த மாதிரி அப்ப அந்த சுக்கிர திசையில அந்த குழந்தைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கணும். அடுத்தது காரகத்துவத்துல எடுக்கும் பொழுது சுக்கிரன் அப்படிங்கிறது அத்தைக்கு காரகம் இல்லையா? அப்ப அத்தையோடைய லைஃப் ஸ்டைல் இதுல எப்படி வரும் அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த சுக்கிரன் லக்னத்துல இருந்து 7ஆம் இடத்துல சூரியன் இருக்க, சூரியனை பார்க்குது அப்படின்னா தகப்பனுக்கு ஒரு பலனை கொடுக்கும் இல்லைங்களா? அந்த சுக்கிரன் கூட சந்திரன் ஏதாவது சேர்ந்து இருந்துச்சுன்னா சந்திரன் சொல்லக்கூடிய தாய் கிரகம் இல்லையா, தாய்க்கு ஒரு பலனை கொடுக்கும். அப்ப இந்த குழந்தை பிறந்தோடனே சந்திரன் கூட இருக்கிறதுனால இந்த குழந்தை பிறந்தோடனே வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கும், வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கும். சரிங்களா? அப்படிங்கிறத முதல்ல என்ன பண்ணலாம், எடுத்து சொல்லலாம். அது எந்த காலகட்டங்கள்ல நடக்கும், எந்த புத்தியில நடக்கும் அப்படிங்கிறதே ஒரு பாயிண்ட். ஏன்னா 20 வருஷம் வந்து சுக்கிர தசை நடக்குது அப்படிங்கறக்காக 20 வருஷத்துலயுமே அவங்க வீடு வாங்கிட்டே இருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு இது இல்லையா? அது எந்த காலகட்டங்கள்ல ஸ்பெஷலா வந்து எந்த காலகட்டங்கள்ல நடக்கும் அப்படிங்கிறதுக்கு. இப்ப சந்திரன் கூட சேர்ந்துருக்கு அப்படின்னா சந்திர புத்தி வரும்பொழுது கண்டிப்பா இவங்களுக்கு ஒரு சொத்து சார்ந்த ஒரு அமைப்பை ஏற்படுத்துறதுக்கு ஜாதகம் தயாராக இருக்கிறது அப்படிங்கிறது. இதுல வயது கணிதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். பிறந்த குழந்தைக்கு என்ன பலன் கொடுக்கணும், 10 வயசு குழந்தைக்கு என்ன பலன் சொல்லணும், 20 வயசு குழந்தைக்கு என்ன பலன் சொல்லணும் அப்படிங்கிறது இந்த வயதோட்டம் எடுத்து தான் நம்ம என்ன பண்ணணும், பலன் சொல்லணும். இதே சுக்கிரன் அப்படிங்கிறது அந்த குழந்தையோட அத்தைக்குரிய கிரகம். அப்ப அந்த அத்தைக்கும் ஒரு பலன் அங்க என்ன நடக்கும், இந்த குழந்தை பிறந்தோடனே அத்தைக்கும் ஒரு பலன் நடக்கும். சரி, இவங்க மட்டும் தான் வீடு வாங்குவாங்களா அப்படின்னு கிடையாது, அத்தையும் வீடு வாங்குவாங்க, அத்தை வாழ்க்கையும் முன்னேற்றம் உண்டு, அத்தை இடமாற்றம் அடைவாங்க. சந்திரன் கூட சேர்ந்துட்டாங்க இல்லையா, சந்திரன்னா பயண கிரகம் இல்லையா, அப்ப அத்தைக்கு ஒரு இடமாற்றம் உண்டு அப்படிங்கிறத என்ன பண்ணணும், எடுத்து சொல்லணும். சுக்கிரனை வந்துட்டு சூரியன் வந்து நேரடி பார்வையா பாக்குது.
அதனால் வரையிலும் அவங்க அத்தைக்கு வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் ரீதியா ஒரு வேலை கிடைக்காம முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா இந்த குழந்தை பிறந்த நேரம் அவங்க அத்தைக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். கண்டிப்பாக நம்ம என்ன சொல்லலாம், எழுதி கொடுக்கலாம். ஏன்னா சூரியன் வந்து சுக்கிரனை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அரசாங்க வேலை அத்தைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணலாம், எடுத்து சொல்லலாம். எதிர்காலத்துல இந்த குழந்தைக்கும் கிடைக்கும். அதாவது ஒரு ஜாதகத்துல அத்தையோட லைஃப் ஸ்டைல் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தையோட ஜாதகம் லைஃப் ஸ்டைலும் நல்லா இருக்கும். சரிங்களா? அப்போ அத்தையோடைய ஜாதகம் எப்படி இருக்கு, இந்த குழந்தை ஜாதகத்தை வச்சு இவங்க அத்தைக்கும் சொல்லலாம் நம்ம. சரிங்களா? சூரியன் பாக்குது, வாங்கியிருக்கிற நட்சத்திரம், சுக்கிரன் வந்து இப்ப சுயசாரத்துல இருக்காங்க, பரணி நட்சத்திர ஸ்டார்ல இருக்காங்க. அப்ப அந்த அத்தையோட லைஃப் ஸ்டைல் நல்லா இருக்குமா, நல்லா இருக்காதுங்களா? கண்டிப்பாக நல்லா இருக்கும். சுயசாரத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் நல்ல வேலையை செய்யும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு தேவையான சொகுசு வாழ்க்கையை கொண்டு வந்து கொடுத்துரும். நல்ல கணவன் மனைவி உறவை கொண்டு வந்து கொடுக்கும். நல்ல வீடு வாசல், வண்டி வாகனம், சொத்து, இது எல்லாத்துலயும் முன்னேற்றம் அப்படிங்கிறது உண்டு. இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அடுத்த மூமெண்ட்டும் உண்டு. யாருக்கு? இவங்க அத்தைக்கு. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அது போக சூரியனுக்கும் ஒரு பலன் இருக்கு, தகப்பனுக்கும் ஒரு பலன் இருக்கு. சரிங்களா? பாவக ரீதியாக எண்ணி பார்க்கும்போது ஒன்பதாம் பாவகத்தை வச்சு சூரியனுக்கு நம்ம தகப்பனுக்கு பலன் சொல்றோம். அதுவே வந்துட்டு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனுக்கு பலன் கண்டிப்பாக என்ன சொல்லும், கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். ஸோ தசா புத்திகள் இல்லாம வாழ்க்கையில எந்த கொடுப்பனையும் உங்களால அடைய முடியாது. அதுதான் ஒரு விஷயம். எப்ப கிடைக்கும்? தசா புத்தி வரையில தான் கிடைக்கும். தசா புத்தி எப்ப வருதோ அப்பதான் அது கிடைக்கும். ஒரு வீடு வாங்கணும்னு நினைச்சிட்டாங்க அப்படின்னா நாலாம் இடத்து தசா புத்தி நடக்காம, நாலாம் இடத்துல ஒரு கிரகம் அமராம, நாலாம் இடத்து அதிபதியோட நட்சத்திரம் வாங்காம வீடு வாங்க முடியாது. எழுதி கொடுத்துடலாம். சரிங்களா? அந்த மாதிரி தான் நடக்கும். இதே ஒரு திருமண காலகட்டங்கள் அப்படின்னு எடுக்கும் பொழுது திருமண காலகட்டங்களுக்கு ஏழாம் இடத்து தசா புத்தி வரும் பொழுது வரும் கண்டிப்பாக. அடுத்தது ஏழாம் இடத்தில் அமர்ந்தவனுடைய தசா புத்தி. இன்னொரு விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏழாம் இடத்து அதிபதியோட சாரம் வாங்கின தசா புத்தி. இந்த மூணு விஷயங்களும் கனெக்ட் ஆகும் பொழுது கண்டிப்பாக திருமணம் நடக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா லக்னாதிபதியோட தசாபுத்தி. ஏன் இதுக்கு மட்டும் ஸ்பெஷலா லக்னாதிபதியை எடுக்கிறோம்? ஏழாம் இடத்தில் இருக்கிறவங்க, லக்னத்தில் அமர்ந்தவங்க ஏழாம் இடத்தை பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா? ஸோ லக்னத்தில் அமர்ந்தவனுடைய தசாபுத்தி காலகட்டத்திலையும் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நடக்கும். இதுல ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சனி பகவான், ராகு, கேது இவங்களுக்கெல்லாம் பார்க்கும் பொழுது 5ல உட்கார்ந்திருந்தாலும் அந்த அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்து தசாபுத்தி நடத்தினாலும் திருமணம் நடக்கும். எப்படி நடக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு போராட்டத்தை கொடுத்து நடக்கும். சனி பகவான் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் மேரேடா இழுத்துட்டே போவார். பொண்ணு அமையும் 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 பார்த்துட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு தகுந்த பொண்ணு அமையறதுக்கு லேட் ஆகிட்டே இருக்கும். சரிங்களா? அப்ப அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய சனி பகவான் 5க்கும் 7க்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சனி பகவானுடைய பார்வை சம்பந்தம். சரிங்களா? அப்ப அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்து அவர் தசா புத்தி நடத்தினாலும் கூட அவங்களுக்கு திருமண வாழ்க்கை உண்டு.
சரிங்களா? அந்த மாதிரி எடுக்கணும். எந்த கிரகமோ அந்த கிரகத்தை பொறுத்து தான் தசாபுத்தியும் நடக்கும், தசாபுத்திக்குரிய பலன்களும் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். சரி, ராகு தசை நடக்குது, எனக்கு வந்து திருமணம் ஆகல அப்படின்னு கேட்டிருக்கிறாங்கன்னா, ராகு பகவான் எந்த இடத்துல இருந்தாலும் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1ஆம் இடத்துல இருந்தாலும், லக்னத்துல இருந்தாலும், 5ஆம் இடத்துல இருந்தாலும், 7ஆம் இடத்துல இருந்தாலும் கண்டிப்பாக திருமண வாழ்க்கை உண்டு. அடிஷ்னலா திருமணத்திற்குன்னு நம்ம பார்க்கும் பொழுது 2ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்துல உட்கார்ந்து தசை நடத்தினாலும் திருமண வாழ்க்கை உண்டு அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணலாம், எடுத்து சொல்லலாம். இதுல ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா மற்ற கிரகங்களை நம்ம வந்து என்ன பண்ணணும், கம்பேர் பண்ணணும். ஒரு தசை நடக்கிற கிரகம் அந்த தசை யாருடைய சாரத்துல உட்கார்ந்துருக்காங்க. இப்போ ராகு தசை சந்திரன் நட்சத்திர சாரத்துல உட்கார்ந்துருக்காங்க, எடுக்கலாம். ரிஷபத்துல ராகு தசை நடக்குது, யாருடைய ஸ்டார்ல, சந்திரனோட ஸ்டார்ல. அந்த சந்திரன் எங்க இருக்கார் அப்படின்னு பார்க்கணும். அப்பதான் வந்து முழுமை பெறும். எடுத்த உடனே நம்ம என்ன சொல்ல முடியாது, பலன் சொல்ல முடியாது. அந்த சந்திரன் ஆட்சி பலத்தோட இருந்தால் ரொம்ப சிறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த எடுக்கணும். சரிங்களா? உச்ச பலத்தோட இருந்தாரு, சந்திரனும் கூடவே சேர்ந்து ராகு கூட சேர்ந்து ரோகிணியிலே உட்கார்ந்திருந்தாரு அப்படின்னா அதுவும் ரொம்ப சிறப்பு. சரிங்களா? எங்க எப்படி வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்கும், பணம் பொருளாதார வளர்ச்சி உண்டு. காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம், பணம் உண்டு, பொருளாதாரம் உண்டு, வளர்ச்சி உண்டு. எப்போ வளர்ச்சி உண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கிற இடத்தை விட்டு இடம் மாறிய பின் வளர்ச்சி உண்டு. சந்திரன் அப்படிங்கிறது பயண கிரகம், சந்திரன் அப்படிங்கிறது கடல்ல மூவ்மெண்ட் பண்ற கிரகம். சரிங்களா? அப்போ வெளியூர் வெளிநாடு கண்டிப்பா போவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா போவாங்க. போனதுக்கு அப்புறம் வளர்ச்சி உண்டு அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கணும். பொதுவாக ராகு அப்படிங்கிறது எடுக்கும் பொழுது பிரிவை கொடுக்கக்கூடிய கிரகம். சரிங்களா? சரி, இரண்டாம் இடத்துல உட்காந்துருச்சு, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. இது வந்து பாத்தீங்கன்னா தொழிலுக்காக வெளியூர் வெளிநாடு போய் பொழைக்கக்கூடிய ஒரு அமைப்பை என்ன பண்ணும் இந்த ராகு பகவான் கொடுப்பாரு. அப்ப அதுவும் ஒரு பிரிவு தானே. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத விட வேலைக்காக வெளிநாடு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் பொழுது ரெட்டை வருமானங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சைட் பிஸ்னஸா இன்னொன்னு பண்ணுவாங்க. ராகுநாயன இரட்டை வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கொண்டு வந்து கொடுக்கும். சரிங்களா? அப்ப சைட் பிஸ்னஸா இன்னொரு பிஸ்னஸ் எடுப்பாங்க, ஏற்றுமதி இறக்குமதி துறையில இருப்பாங்க. சரிங்களா? உள்நாட்டு தொழிலையும் செய்வாங்க, வெளிநாட்டு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ரெண்டு வேலைகளையும் என்ன பண்ணுவாங்க, செய்வாங்க. சரிங்களா? அப்போ அந்த திசை அவர்களுக்கு சப்போர்ட்டா இருக்கா அப்படிங்கிறத என்ன பண்ணணும், பார்த்து சொல்லணும். இப்போ ஓகே, திருமண காலகட்டங்களுக்கு நம்ம அந்த திசையை மட்டும் பார்க்க கூடாது. அதுக்கு அடுத்து நடக்கக்கூடிய மூணு திசைகளை வந்து கண்டினியூட்டா நம்ம என்ன பண்ணணும், அனலைஸ் பண்ணணும். ஒரு திசையை மட்டும் குறிச்சிட்டு நம்ம திருமண வாழ்க்கைக்கு ஓகே இந்த திசை நல்லா இருக்கு திருமணம் பண்ணுங்க, இந்த ஜாதக பொருத்தம் இருக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அடுத்த திசை சண்டை போட்டுக்கிட்டு அங்க வந்து நிப்பாங்க. எங்க நிப்பாங்க? கரெக்டா ஜோசியத்தை தான் நிப்பாங்க. என்னங்க நீங்க தான் குறிச்சு கொடுத்தீங்க, பொருத்தம் பார்த்து கொடுத்தீங்க, பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் இந்த ஒரு 10 வருஷம் நல்லா சந்திர தசையில குறிச்சு கொடுத்துருப்பாங்க, 10 வருஷம் நல்லா இருந்தாங்க. இப்ப பார்த்தா எந்நேரமும் போராட்டமாவே இருக்கு, எந்நேரமும் சண்டை வம்பாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. திருமணத்திற்கு பொருத்தத்திற்கு பார்க்கும் பொழுது லாங் பீரியட்ஸ் உள்ள தசை, அதாவது அதிக பீரியட்ஸ் உள்ள திசை ஒரு 2-3 திசைகளாவது அவங்களுக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பிரிவினை அப்படிங்கிறது வராது. சரிங்களா? அடுத்த ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்பொழுது 2ஆம் இடம் சொல்லக்கூடிய குடும்பஸ்தானம், இந்த லக்னாதிபதி 2ஆம் இடத்துல போய் உட்காந்துருச்சு, அவங்க குடும்பத்தை விட்டு போகவே மாட்டாங்க, அவ்வளவுதான். என்ன நடந்தாலும் குடும்பத்தை பிரிஞ்சு அவங்களால இருக்கவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு விஷயம். லக்னாதிபதி 2ஆம் இடத்துல உட்கார்ந்தாலும் அதே பலன் தான். 2ஆம் அதிபதி லக்னத்துல வந்து உட்கார்ந்துருச்சு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் அவங்க குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. இவங்களுக்கெல்லாம் நீங்க எழுதி கொடுத்துடலாம், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்க மாட்டாங்க, வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை என்ன பண்ணலாம், எழுதி கொடுத்துடலாம். அடுத்து அடுத்து வரக்கூடிய திசையில நம்மளே கொஞ்சம் என்ன பண்ணணும், முன்னாடி சொல்லிடணும். அதாவது மாப்பிள்ளை ஜாதகம் பொண்ணு ஜாதகம் பார்க்கும் பொழுது மாப்பிள்ளைக்கு அடுத்தடுத்த திசைகள் 6ஆம் இடம் 8ஆம் இடம் 12ஆம் இடம் சம்பந்தப்படும் பொழுது அடுத்தடுத்த திசைகள் கொஞ்சம் சரியில்லாம இருக்கு அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணணும், திசை பொருத்தமும் முக்கியமாக பார்க்க வேண்டும். திருமண காலகட்டங்களுக்கு திசை பொருத்தம் முக்கியமா பார்க்கணும். இப்போ நம்மள மாதிரி ஜோசியர்கள் பேசுறத வச்சு என்ன பண்றாங்க, பப்ளிக் பீப்புள்ஸ் என்ன பண்றாங்க, அவங்களே பொருத்தம்லாம் பாத்துறாங்க. நம்மளை கேட்குற ஒரு விஷயம் ஆமாவா இல்லவா அது மட்டும்தான். ஏன்னா எனக்கு பாக்குறவங்க அப்படிதான் கேட்கறாங்க. நேற்று ஒருத்தவங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா அப்ராட்ல இருந்து ஜாதகம் அனுப்பியிருந்தாங்க. சரிம்மா உங்களுக்கு நான் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. எந்த டைமிங் அப்படிங்கிறதும் சொல்லியாச்சு. ஃபோன் பண்ணும்போது மேடம் எங்களுக்கு நட்சத்திர பொருத்தம் வேண்டாங்க மேடம், நட்சத்திர பொருத்தம் நாங்கள் வந்து ஆப்லேயே பார்த்துட்டோங்க மேடம், நட்சத்திர பொருத்தம் நீங்கள் சொல்ல வேண்டாம். சரிம்மா வேற என்ன சொல்லணும், எங்களுக்கு வந்து கிரக பொருத்தம் பாருங்க, அடுத்தடுத்த தசா புத்தி பாருங்க, 7ஆம் அதிபதி அஸ்தங்கம் ஆயிருக்குதுல்ல அதை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. ஜாதகத்தை பூரா அவங்களே சொல்லிடுறாங்க, அவ்வளோதான். அப்படியா சரிங்கம்மா அப்படின்ட்டு சொல்லி முடிச்சுட்டு நம்மள்ட்ட ஆமாவா இல்லையான்னு மட்டும் நீங்க சொல்லிடுற ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கல்யாணம் பண்ணி கொடுக்கலாமா கொடுக்க கூடாதா இதை மட்டும் சொல்லுங்க மேடம். நீங்க பொறுத்து அது தினைக்கும் பாத்தீங்கன்னா 2000 ருபீஸ் அனுப்புறாங்க. ஆனாலும் பேசக்கூடிய விஷயம் 10 10 நிமிஷம் தான். ஏன்னா நம்மள மாதிரி ஜோசியர்கள் நிறைய மேடைகள்ல வந்துட்டு பேசும்பொழுது நிறைய விஷயங்களை அவங்க கேதர் பண்றாங்க. நம்ம தான் உட்காந்து பாக்குறது இல்ல, அவங்க எல்லா வீடியோஸும் பாத்துறாங்க, பார்த்துட்டு கேதர் பண்ணிடுறாங்க. பாருங்க மேடம், 7ஆம் அதிபதி 12ல வந்து மறைஞ்சிருச்சுங்க மேடம், அதனால வந்து இத்தனை வருஷம் கழிச்சு அவங்க பிரிவாங்களா மேடம்? எது 7ஆம் அதிபதியோட திசையை வச்சு இத்தனை வருஷம் கழிச்சு அவங்க பிரிஞ்சிருவாங்களா மேடம், நீங்க கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை கேள்வி அடுக்கடுக்கடுக்கா வைக்கிறாங்க. நம்மளுக்கே பார்க்கும்போது என்னம்மா நீங்க ஜாதகமே படிச்சு முடிச்சிட்டீங்களா, இப்ப எதுக்குமா எனக்கு நீங்க அனுப்பி விட்டுருக்கீங்க அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கு. ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை அவங்க அப்படியே கேதர் பண்ணிட்டு நம்மளுக்கு டவுட்டா, நான் இப்போ உங்களுக்கு பொருத்தம் பார்க்கணுமா டவுட்டு கிளியர் பண்ணணுமா அதை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க மேடம் நீங்க பார்த்து சொல்லுங்க மேடம், நீங்க பார்த்து ஊன்னு சொல்லிட்டா நாங்கள் கல்யாணம் முடிக்கிறோங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி அவங்க 7ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருந்துச்சு. அதுவும் வந்து பார்க்கும்பொழுது ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அப்போது திருமணத்தின் மூலியமாக ஒரு அசிங்கம் அவமானத்தை படணும் அப்படிங்கிற விதி இருக்குது. 7ஆம் அதிபதி 8ல போய் உட்காந்து 5ஆம் அதிபதியோட சாரம். அப்போ ஏதாவது ஒரு விவகாரம் இருக்குமா, நீங்கள் முன்னாடி யோசிச்சுட்டு முன்னாடி நீங்கள் மாப்பிள்ளையை பற்றி விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி கொடுங்க. ஆனால் அடுத்தடுத்த திசைகள் எல்லாமே நல்லா இருக்கு, 2ஆம் இடம் சுத்தமாக இருக்கு, நல்லா இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம என்ன பண்ணணும், சொல்லணும், சொன்னோம். சரிங்களா? அந்த மாதிரி இப்போ நம்ம பேசுறத அவங்க எல்லாத்தையுமே கேதர் பண்ணிட்டு அவங்களே ஜாதகம்லாம் பார்க்கவே ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பீப்புள்ஸ்கிட்ட நல்ல வரவேற்பு இருக்கு. ஜோதிடம் பற்றிய கருத்துக்கள்ல வந்து நல்ல வரவேற்பு இருக்கு. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு விஷயம். சரி, ஒரு இடமாற்றம் அப்படிங்கிறது, எந்த விஷயம் சம்பந்தப்பட்டா நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3ஆம் இடம் சம்பந்தப்பட்டாலும், 3ஆம் இடத்துல எந்த கிரகம் இருந்து திசை நடத்தினாலும், இந்த கிரகம்னு சொல்ல முடியாது, 3ஆம் இடத்துல 9 நவகிரகங்களும் நின்றாலும் கூட இடமாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். அது அந்தந்த கிரக ரீதியாக நடக்கும். சரிங்களா? சரி, குரு நின்று 3ஆம் இடத்துல தசை நடத்துது அப்படின்னா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க இடம் மாறுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த என்ன பண்ணணும், எடுத்து சொல்லணும். குரு நிக்குது ஆக்சுவலா 3ஆம் இடத்துல, சரிங்களா? எப்ப இடமாற்றம் வரும் அப்படிங்கிறத கேட்பாங்க. குருடா என்ன, குழந்தை தானே, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இடம் மாறுவீங்க. சிம்பிள் கான்செப்ட், அவ்வளோதானே. ரொம்ப நம்மளுக்கு புரிந்த மாதிரி, நம்மளுடைய குருநாதர் சொல்லி கொடுத்ததை நம்மளுக்கு புரிந்த மாதிரி வளைச்சு நெளிச்சு நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி வச்சுக்கணும், அவ்வளோதான் விஷயம். கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ற மாதிரி. சரிங்களா? அடுத்தது 9ஆம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் தசை நடத்துச்சுனாலும் வெளியூர் வெளிநாடு போவாங்க. சரிங்களா? இதே ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 9ஆம் இடத்துல யாருக்கெல்லாம் கிரக தசை நடத்துதோ அது தகப்பனுக்கும் பலன் சொல்லும், ஜாதகருக்கும் பலன் சொல்லும். சரிங்களா? ஜாதகருக்கு எடுக்கும் பொழுது உயர்கல்வி படிப்பாங்க. 20 வயசா இருந்துச்சு அப்படின்னா அடுத்தது உயர்கல்வி படிப்பாங்க. படிச்சு முடிச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, வெளிநாட்டுக்கு போவாங்க. ஏன்னா 9ஆம் இடம் அப்படிங்கிறது உள்ளூரை விட்டு வெளியூரில் பிழைக்கக்கூடிய ஒரு அமைப்பை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரிங்களா? வெளிநாடு போவாங்க. படிச்சு முடிச்சோடனே வெளிநாடு போகலாமா அப்படின்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு போகலாம் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணலாம், எடுத்து சொல்லலாம். அதே 9ஆம் இடத்துல இருந்து கிரகம் தசை நடத்தும் பொழுது தந்தைக்குரிய பலனை கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும், பார்க்கணும். சரிங்களா? அப்ப அந்த எந்த கிரகம் நிக்குதோ அதற்குரிய பலன் தந்தைக்கும் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் அப்படிங்கிறது உண்டு. தொழில் சார்ந்து எடுக்கும் பொழுது அவங்களுக்கு 10ஆம் இடம் சம்பந்தப்படணும், 10ஆம் இடத்து கிரகங்கள் சம்பந்தப்படணும், 10ஆம் இடத்தில் அமர்ந்தவனுடைய கிரக தசா புத்தி சம்பந்தப்படணும். இன்னொரு விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, புத்தி காலகட்டங்கள்ல கண்டிப்பா தொழில் நடத்துங்கன்னு சொல்லவே சொல்லாதீங்க. 3 வருஷமா இருந்தாலும் சரி. இப்போ ராகு தசையில புத்தி காலங்கள்லாம் 3 வருஷத்துக்கு வரும். இந்த புத்தி ராகு புத்தி நல்லா இருக்கு, தொழிலை ஆரம்பிச்சிருங்கன்னு சொல்லவே சொல்லாதீங்க. தொழிலுக்கு வந்து பார்க்கும்போது லாங் பீரியட் போற மாதிரியான தசை நல்லபடியா நடத்தினா மட்டும் சொல்லுங்க.
ஷார்ட் பீரியடுக்கு வந்து தொழில் ஆரம்பிச்சு மூட வைக்கிறதுக்கான வேலை அப்படிங்கிறது நம்மளோடது கிடையாது. யாருடைய பணத்தையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, விரயம் பண்ணக்கூடாது. அதனால நம்ம வாங்குற பைசாவுக்கு மேல நம்ம வேலை செஞ்சாகணும். ஏன்னா அவங்க முதல் போடுறாங்க, நம்மளை நம்பி முதல் போடுறாங்க. உங்கள்கிட்ட வந்து கேட்கக்கூடிய ஒரே வார்த்தைகளை நம்பி கோடி கோடியா பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம சொல்லுவாங்கல்ல அந்த படத்துல சொல்ற மாதிரி, வாங்குற காசுக்கு மேல கூறாயாங்கிற மாதிரி வாங்குற காசுக்கு மேல நம்ம என்ன பண்ணணும், ஒர்க் பண்ணணும். தொழிலுக்குன்னு பார்க்கும்போது 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு தத்துவப்படி 10ஆம் இடம் சொல்லக்கூடிய சனி பகவான் சப்போர்ட் பண்ணியிருக்கணும். சரிங்களா? அவங்களுக்கு அவங்க எந்த லக்னமாக இருந்தாலும் அவங்க லக்னத்திற்கு 10ஆம் இடம் சப்போர்ட் பண்ணணும். அந்த தசாபுத்தி பீரியட்ஸ் டைம்ல வரணும். சரிங்களா? அப்பொழுது அவங்களுக்கு தொழில் சார்ந்த ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இல்ல 10ஆம் அதிபதியோடைய தசை இது நட்சத்திரம் வாங்கி தசை நடத்துது அப்படின்னா அந்த திசை கேந்திரம் ஏறி திரிகோணம் ஏறி இருந்துச்சு, இந்த மாதிரி நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணலாம், எடுத்து சொல்லலாம். சரிங்களா? இந்த மாதிரி அந்த தசாபுத்திகள் வருது, அந்த தசாபுத்திகள் எதை சார்ந்து வருது அப்படிங்கிறத வச்சுதான் நம்ம என்ன சொல்லணும், பலன் சொல்லணும். சரிங்களா? சார்ட்ட வந்து நான் கேபி தான் படித்தேன். இப்போ ஐயா நான் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பாரம்பரியம் சார்ந்து பேசிட்டு இருக்கேன். இருந்தாலும் கேபி மெத்தட்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னுடைய தாய் வீடு மாதிரி, அது எங்கேயுமே போகாது. ஐயா சொன்ன மாதிரி கேபி மெத்தட்ஸ்ல நாங்கள் எதுக்கு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு இரட்டை குழந்தை ஜாதகம் வந்து கொண்டு வந்தாங்க. இதை எங்களுக்கு படிக்கையிலே ஐயா நிறைய விரிவாக சொல்லி கொடுத்துருக்காங்க. படிக்கையிலே வந்து பார்க்கும்பொழுது ஒரு நிமிஷம் 1 செகண்ட் வந்து மாறினா கூட ஜாதகம் வந்து வேரியேஷன் இருக்கும் இதில் கேபியில். சரிங்களா? அதை வச்சு தான் அன்னைக்கு வந்துட்டு பலன் சொல்லி அனுப்புனேன். ரெண்டு குழந்தை ஜாதகத்துக்கு கொண்டு வந்தாங்க. அதே லக்ன புள்ளி, அதே நட்சத்திரம், அதே இதில் தான் எல்லாமே, அதே தசை. இப்போ ஒரு பிள்ளைக்கு ஒரு மாதிரி, இன்னொரு பிள்ளைக்கு ஒரு மாதிரி நம்ம பலன் சொல்லணும். அப்போ எப்படி நம்மளால சொல்ல முடியும்? ஆனால் வேரியேஷன் இருக்கும். இந்த பிள்ளைக்கு பிடிச்ச விஷயம் அந்த பிள்ளைக்கு பிடிக்காது. அந்த பிள்ளைக்கு சாப்பிட்ற விஷயத்துல கூட வேரியேஷன் இருக்கும், நடையில வேரியேஷன் இருக்கும், பழக்க வழக்கத்துல வேரியேஷன் இருக்கும். ஆனா பாரம்பரியத்துல நம்ம பார்க்கும் பொழுது அதே கட்டத்துல தான் தசை உட்காந்துரும், கிரகங்கள் எல்லாம் உட்காந்துருப்பாங்க, அதே நட்சத்திரம் வாங்கி தான் அந்த பிள்ளை பிறந்திருக்கும், அதே தசை தான் நடக்கும். இப்போ எப்படி நம்ம பலன் சொல்லணும் அப்படின்னு எடுக்கும் பொழுது நான் ஈஸியா ஐயாவோட மெத்தட்ஸ்க்கு பாஸ் ஆயிட்டேன். கேபி மெத்தட்ஸ்ல போயிட்டு தான் அவங்களுக்கு பலன் சொன்னேன். ஆமா இப்படி தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ எந்த மெத்தட்ஸ்லையுமே நம்ம வந்து பலன் கொடுக்கலாம். அது எது நம்மளுக்கு வந்து ஃபேவரபுளாக இருக்கு அப்படிங்கிறத எடுத்துட்டு பலன் சொல்லும்போது ரொம்ப அருமையாகவும் அற்புதமாகவும் பலன்கள் வந்து கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். என்னை ஜோதிடராக நியமித்த இந்த பிரபஞ்சத்திற்கும் எனக்கு வாய்ப்பளித்த ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட நிறுவனர் ஈஸ்வரி ராஜ் அவர்களுக்கும், அடுத்தது பார்த்தீங்கன்னா கவிதா சக்திவேல் மேடம் அவர்களுக்கும், இதுவரையிலும் பொறுமையாக என்னுடைய உரையை கேட்ட ஜோதிட ஆசான்கள் மற்றும் குருமார்கள் மற்றும் ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கொள்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா என்னுடைய குருநாதராகிய வளராஜன் சார் ஐயா அவர்களுக்கும் மிக்க மிக்க நன்றியும் சொல்லிட்டு அவருடைய பாதம் பணிந்து வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றிங்க.
எங்களுடைய திருப்பூர் சகோதரிகளோட ஜோதிட ஆசிரியர், ஏன்னா கைரேகை வகுப்பு 3 கிளாஸ் எடுத்திருக்காங்க. எங்கள் நிகழ்நிலையிலையும் எடுத்திருக்காங்க, நேரடி வகுப்பாகவும் எடுத்திருக்காங்க. ஜோதிடர் ஆசிரியர் சகோதரி, ஜோதிட இளவரசி அவங்களுக்கு வந்து மிக்க நன்றி. மிக தெள்ள தெளிவாக பேசிய சகோதரி அவர்களுக்கு திருப்பூர் சகோதரிகள் சார்பாக ஒரு சிறப்பு செய்கிறோம்.
ரொம்ப பிரமாதமா பேசுறீங்க, ரொம்ப பிரமாதமா பேசுறீங்க. வாய்ஸ் சூப்பரா இருக்கு. ரொம்ப நல்ல எதிர்காலத்துல ரொம்ப பெரிய ஆளுங்க வருவீங்க.